Hello Mediashines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாழை பழத்தோட தோலை நம்ம வந்து பயன்படுத்தினா சரும பிரச்சனைகள் எதுவும் வராது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாழைப்பழம் அப்படின்னாலே ஹெல்த்தியான ஃப்ரூட்டு. பட் செவ்வாழை பழத்தில் இன்னும் அதிக சத்துக்கள் இருக்குது. தினமும் செவ்வாழை பழம் சாப்பிட்றவங்களுக்கு சரும பிரச்சனை வராது. இதில் ஃபைபர் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. இதனால ஃபேஸுக்கு தேவையான ஹைட்ரேஷன் கிடைக்குது. அதே மாதிரி செவ்வாழை பழத்தோட தோலை வந்து நீங்கள் முகத்தில் மசாஜ் பண்ணிங்கன்னா பிளாக் ஹெட்ஸ் எல்லாம் சரியாயிடும். அண்ட் பிம்பிள்ஸ் அண்ட் கட்டிலாம் இருக்கும் சில பேருக்கு, அவங்க கூட இந்த பழத்தோட தோலை அரைச்சி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஃபேஸ் க்ளோ ஆகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, செவ்வாழை பழம், அதை கூட காய்ச்சிய பால், முல்தானி மெட்டி, கடலை மாவு, இது எல்லாத்தையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஸ்கின்ல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் கூலிங் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணினீங்கன்னா ஸ்கின்ல இருக்க பாக்டீரியாஸ், அப்புறம் அந்த தூசி, பிளாக் ஹெட்ஸ் இது எல்லாமே வெளியேறி டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணும். ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணலாம், பயம் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் செவ்வாழை பழத்தை இன்டேக் எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு கண்ணு ரிலேட்டடாக எந்த ப்ராப்ளம் வராது. ஏன்னா செவ்வாழை பழத்தில் விட்டமின் ஏ இருக்குது. ஸோ பழமும் பெஸ்ட்டு தான், பழத்தோட தோலும் பெஸ்ட்டு தான். யூஸ் பண்ணி பாருங்கள், கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines channel. Bye bye.